மக்களே வணக்கம். ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ஸு விபத்து ஆனதுலேருந்து யாருமே வந்து இப்போ ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஏறுறது கிடையாது. அதாவது எப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பைலட்டு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னும் போது எந்த ஃப்ளைட்லையும் நம்ம ஏறாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ரொம்ப சீப்பாக இருக்குதுன்னு சொன்னாக்கா இப்போ ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் தான் இந்த மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விபத்து நடந்துருச்சுங்கிறதுனால எல்லா ஃப்ளைட்டும் அப்படி கிடையாது, எல்லா பைலட்டும் அப்படி இருக்க மாட்டாங்க. அது தயவுசெய்து ஏர் இண்டியாவில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி போங்க. இப்போது இவ்வளோ நாள் அவங்க வந்து பாவம் ஏர் இண்டியா நம்ம ஓடாமல் இருக்கிறதுனால நம்ம இந்தியாவுக்கு எவ்வளோ லாஸுங்கிறது தெரியும். இனி அவங்க தவறு பண்ண மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க. இன்றைக்கி நான் டிக்கெட்டு வாங்க போயிருந்தேன். பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சீப்பாக இருக்குது. அதனால் ஏர் இண்டியா ஃப்ளைட்டுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. அதுக்குன்ட்டு யூடியூப்லேயும் கூகுள்லேயும் நிறையா மெசேஜ் மேலே மெசேஜ் போட்டு ரொம்ப தப்பு தப்பாக தப்பு தப்பாக மெசேஜ் போடுறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் போடாதீங்க. ஏன்னா ஃப்ளைட்டில் போகிறவங்க எல்லாம் வந்து பயப்படுவாங்க. ஃபேமிலியோடு வரவங்க இருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமாக வெளிநாட்டிலேருந்து வரவங்க இருக்காங்க. ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ன்றது உண்மையிலேயே சொல்ல போனோம்னா ரொம்ப ஹைட்டில் போகிறது தான் நம்ம ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் தான். பைலட்டும் அந்த மாதிரி உள்ள நல்ல பைலட்டு. ஏதோ ஒரு ஃப்ளைட்டு மிஸ்டேக்காக ஆகிடுச்சி. நிறைய தடவை மிஸ்டேக் பண்ணுறாங்க. இனி அவங்க அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணக்கூடாதுங்கிறதுனால இந்த உங்களுக்கு இது இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நம்ம நாட்டுக்கு தான் ரொம்ப லாஸு. அரசியலில் உள்ளவங்க நிறையா சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க. என்ன அதனால் வந்து நம்ம நாட்டுக்கு எவ்வளோ லாஸுங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம நாட்டில் வந்து இப்போது எவ்வளோ ஃபேமஸாக சொல்லிகிட்டு இருந்தாக்கா ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ அடுத்த நாடுங்கள்கிட்டலாம் வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லவே பயமாக இருக்குது. பங்களாதேஷு, நேபாளி, இப்போது வந்து பார்த்திங்கனாக்கா பாகிஸ்தானி, அரபி எமிரேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டெவலப் ஆகி இருக்கும்போது நம்ம நாட்டை வந்து ஒருத்தவங்க வந்து தவறாக பேசும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. இது பைலட்டு பார்க்குறவங்களுக்கும் ஆரம்பத்தில் வந்து ஏர்போர்ட்டில் வண்டி ஃப்ளைட்டு எடுக்கும் போது அவங்க செக் பண்ணி கரெக்டாக இது பண்ணி அனுப்பி விட்ணும். அதேமாதிரி பைலட்டும் அந்த மாதிரி செக் பண்ண ஒன்று விபத்து நடந்தது. தயவுசெய்து எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் எதுவும் தவறாக பேசியிருக்கேன்னு நினைக்க வேணாம், நான் உண்மையாக தான் பேசுகிறேன். ஃப்ளைட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறது வந்து இப்போ ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் தான். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா இனி அந்த மாதிரி அவங்க தப்பு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதேமாதிரி ஏர்போர்ட்டில் வந்து எப்படின்னாக்கா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னு, ஸ்ட்ரிக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க கொஞ்சம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்க. இனி இந்தமாரி எந்த விபத்தும் வரக்கூடாது. ஆண்டவன்கிட்ட நம்ம பிரார்த்திக்கின்னு கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.